ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலையில எழுந்ததும் இந்த ஒரு பொருளை பார்த்தால் வருடம் முழுவதும் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆமாங்க, அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளார போய் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் வருட பிறப்பு என்று எப்படி சித்திரை கனி காணுதல் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு கனி காணுவோம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க ஆங்கில வருட பட வருட பிறப்பின் போதும் நாம இந்த ஒரு சில பொருட்களை நம்ம காலையில எழுந்திருச்ச உடனே பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அப்படி ஒரு அற்புதமான ஒரு பலன்கள் கிடைக்குங்க. காலையில நீங்க எழுந்திருச்ச உடனே பார்க்கக்கூடிய முதல் பொருளாக இதை நீங்க தயார் பண்ணி வச்சுக்கணும். அதுல என்னென்ன பொருட்கள்லாம் நீங்க தயார் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல ஒரு தட்டு ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த தட்டுல வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எவ்வளவு பணம் இருக்குதோ அந்த பணத்தை வச்சுக்கோங்க. சில்லறை நாணயங்கள் இருந்தா அதையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆபரணங்கள் இருக்குது அப்படின்னா வச்சுக்கோங்க. இல்லைன்னா கல் உப்பு ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பருப்பு, கொஞ்சம் வெல்லம் ஒரு பவுல்ல எடுத்து வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் இருந்தது அப்படின்னா அதை கூட வச்சுக்கோங்க. ஏன்னா தங்கத்திற்கு நிகரான பொருட்கள் இது எல்லாமே. அதனால அதெல்லாம் நீங்க தங்கம் நம்ம கிட்ட இல்லையே அப்படின்லாம் கவலையே படாதீங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மங்களகரமான பொருட்களை எல்லாம் அந்த தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எதை உங்களுக்கு பார்த்தா ரொம்ப சந்தோஷப்படுவீங்களோ, ஆனந்தப்படுவீங்களோ, எது இந்த வருடம் முழுவதும் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருட்களை எல்லாம் அந்த தட்டில் வச்சுக்கோங்க. நான் இப்ப சொன்னது குறிப்பாக பண சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகள்ல இருந்து விடுபடுவதற்காகவும், தனம் தானியம் என்றென்றைக்கும் நம்ம வீடுகளில் நிலைத்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் நம்ம அரிசி, கல் உப்பு, பருப்பு, விரலி மஞ்சள் இதெல்லாம் நம்ம வைக்க சொல்லியிருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பவுலில் வச்சுட்டு நீங்கள் வந்து தூங்குறீங்க இல்லைங்களா, நீங்கள் பெட்ரூம்லேயே கூட வச்சுக்கலாம். இது வந்து சாமி ரூமில் தான் வைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை. உங்களால் எழுந்திருச்சு சாமி ரூம்ல நேராக போய் பார்க்க முடியும் அப்படின்னா நீங்கள் அப்படி வச்சுக்கோங்க. இல்லைங்க நான் எந்திரிச்ச உடனே எங்கள் நான் ப பார்க்கணும், அதனால நான் பெட்ரூம்லேயே வச்சுக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக உங்களுடைய பெட்ரூம்லேயே இதை வச்சுக்கலாம். இதெல்லாம் தயார் பண்ணி முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு நீங்கள் இதையெல்லாம் தயார் பண்ணி வச்சிடுங்க.
அதே மாதிரி பூஜை ரூமையும் நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. உங்க பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களை எல்லாம் சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு சாமி பொருட்கள் எல்லாம் நாம சுத்தம் பண்ணி வைக்கணும் அப்படின்னாலும் முப்பத்தி ஒன்னாம் தேதியே நீங்க வச்சிடுங்க. ஆஹ் இப்ப காலையில எழுந்திருச்ச உடனே அந்த நீங்க தயார் பண்ணி வச்சிருக்க இல்லைங்களா இரவு, அந்த அந்த தட்டை வந்து பார்த்துட்டு நீங்க அந்த தட்டு மேல உங்களுடைய இரண்டு கைகளையும் வச்சுட்டு, தனலட்சுமியே வரலட்சுமியே மகாலட்சுமி தாயே, எங்க வீட்டுல என்றென்றைக்கும் செல்வம் நிலைத்து இருக்கணும், இதே மாதிரி நான் என்றென்றைக்கும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்த பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க போய் குளிச்சுட்டு உங்க வீட்டுல வந்து பின்வாசல் இருக்குது அப்படின்னா பின்வாசலை திறந்துருங்க. இல்லைன்னா டைரக்டா முன்வாசலே நீங்க திறந்துட்டு மகாலட்சுமியே வருக வருக, தனலட்சுமியே வருக வருக, வரலட்சுமியே வருக வருக அப்படின்றத சொல்லிட்டு நீங்க உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இப்ப காலையில நம்ம நேரமா எந்திரிக்கணும். முதல்ல வருஷ பிறப்பு அன்று நீங்க எந்திரிச்சிட்டீங்க. எந்திரிச்சு முக்கியமாக செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, நிலைவாசலை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு தீபம் ஏத்தி வாசத்தெளிச்சு தீபமும் ஏத்தி அதுலயும் கோலம் போட்டு தீபம் வச்சிடுங்க. திருப்பி உள்ளார வந்துட்டு நீங்க பூஜை அறையில உங்களுடைய சுவாமி படங்களுக்கெல்லாம் அலங்காரம் பண்ணி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் சின்னதா கூட நீங்க வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் பால் கூட நீங்க வச்சுக்கலாம். வச்சுட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டி இந்த பூஜையை நீங்க நிறைவு செஞ்சுட்டு அப்புறம் அதுக்கப்புறம் நீங்க செய்யக்கூடிய வேலைகளை செய்யலாம். இது மாதிரி வருடப்பிறப்பு அன்று செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. நம்முடைய முன்னோர்களும் வருடப்பிறப்பு அன்று இப்படிதான் செஞ்சாங்க. அதை வந்து நாம வந்துட்டு அதை மறந்துட்டு ஆங்கில வருடப்பிறப்புனாலே ஒரு மாதிரி நாம அதை சரியா வந்துட்டு செய்யறது கிடையாது. அதனால தமிழ் வருடப்பிறப்பாக இருந்தாலும் சரிங்க, ஆங்கில வருடப்பிறப்பாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்மளுக்கு நல்லது நடந்தா சரி இல்லைங்களா? அதனால இறை வழிபாட்டோடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீங்க ஆரம்பிங்கள். கண்டிப்பாக வருடம் முழுவதும் உங்களுக்கு வந்துட்டு பொன் பொருள் சேர்க்கை, ஆபரணங்கள், இது மாதிரியான சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை உருவாக்கும். எங்க கிட்ட ஒரு தங்கம் கூட இல்லைங்க, ஒரு பொட்டு தங்கம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்க மூணு பவுனு நாலு பவுனு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். கண்டிப்பாக இந்த வருடம் இது மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிஜமாகவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பணத்தை வைக்கிறீங்க, சில்லறை நாணயங்களை வைக்கிறீங்க, ஒரு பவுல்ல வந்துட்டு பச்சரிசி, ஒரு பவுல்ல கல்லுப்பு, ஒரு பவுல்ல பருப்பு, ஒரு பவுல்ல வந்துட்டு வெல்லம், இன்னொரு பவுல்ல வந்து நீங்க விரலி மஞ்சள் வச்சுக்கோங்க. வச்சு நல்லா அதை வந்துட்டு வச்சுக்கோங்க. அதற்கு மேல முடிந்தால் வெத்தலை பாக்கு வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு வச்சு ஒரு கன்னி பூ வச்சிருங்க. ரொம்ப விசேஷம். இது மாதிரி ரெடி பண்ணி முப்பத்தி ஒன்னாம் தேதியே நீங்க உங்களுடைய வீடுகளில் அரேஞ்ச் பண்ணி வச்சிருங்க. காலையில எழுந்திரிச்ச உடனே அதை பாருங்க. காலையில எந்திரிச்சு நீங்க பார்க்க வேண்டிய முதல் பொருள் அதுவாகத்தான் இருக்கணும். அதுக்கேத்த மாதிரி நீங்க தயார் பண்ணி வச்சுட்டு இரவு நீங்க தூங்க செல்லுங்கள். நீங்க இல்லைங்க நாங்க வந்துட்டு முப்பத்தி ஒன்னாம் தேதி இரவு நாங்க இரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு இருந்தா கூட நீங்க அதையெல்லாம் முடிச்சிட்டு இரவு நீங்க வந்து தூங்குவீங்க தூங்குவீங்க இல்லைங்களா? அப்பொழுது கூட வந்து நீங்க அதை பார்த்துட்டு உங்களுடைய பூஜைகளை எல்லாம் நீங்க ஆரம்பிச்சு அதையெல்லாம் முடிச்சிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலையை ஆரம்பியுங்கள். இது மாதிரி கண்டிப்பா இந்த வருடம் செய்யுங்க. நிஜமா உங்களுக்கு வாழ்க்கையில நல்லதாகவே நடக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருடம் முழுவதுமே உங்களுக்கு நன்மை நிறைந்த வருடமாகவே இருக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வந்து சனி பகவானின் ஆதிக்கம் நிறைந்த வருடமாக நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. அதனால இந்த வருடம் முழுவதுமே நம்மளுக்கு ஆஹ் நன்மைகளே நடக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த இறை வழிபாடையெல்லாம் செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.